ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் கிட்ட கோயிலில் இது மாதிரி நடக்குதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒன்றா ரகுராம்லேருந்து வீட்டில் இருக்கிற முக்காசி பேர் வந்து அந்த இடத்துல வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நினச்ச மாதிரி ரகுராம் கிட்ட தகவல் வந்து சொல்லியாச்சு. அவன் கரெக்டாக செஞ்சிருவான் இல்லைண்ணே, என்னம்மா பெருசாக வேலை இருக்குது, ஐம்பதாயிரம் ரூபா ரொக்கத்தை வந்து கொடுத்துருக்கோம். பூட்டை திறப்பாங்க, திறந்தோன்னே உள்ளுக்குள்ளே ரெண்டு பேர் இருப்பாங்க. வெளியில் வந்தால் இவ்வளோ நேரம் வந்து தப்பு பண்ணது இவங்க தானா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கள்ல, அது போதாதா? அதுக்கப்புறம் ரகுராமுக்கு இருக்கிற இமேஜே வந்து போயிடும். அதை நினச்சாலே வந்து சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயாவும் நம்ம சீனுவும் கோயிலை விட்டு வெளியில் வரலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தா பூட்டி இருக்கிறத கவனிச்சிடுறாங்க. என்ன சீனு பூட்டி இருக்கு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கும் தெரியலையே மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா, இதை வேற யாரோ திட்டமிட்டு சதி கூட பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யார் திட்டம் போட்டு யார் சதி பண்ணுவா, நம்ம இங்கே ரெண்டு பேரும் இங்கே இருக்கோங்கிற விஷயம் வந்து ஊர் அளவில் பரவிச்சு சொல்கிறவங்க ஒன்றுக்கு பத்தா சொன்னாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும், நம்ம இங்கேருந்து தப்பிக்கணும், முதல்ல அதுக்கான ஏற்பாடு பாடுறா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உண்மையிலே நம்ம இங்கே மாட்டி பிரச்சனையாச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னா அதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சீனு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சும்மானு இருக்கியா, இது நம்ம வீட்டோட கௌரவ பிரச்சனை, இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆகி ஆகணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து அரசல் பரசலாக வந்து பேசுகிறாங்க. கூட்டம் வந்து கூடிருச்சு. காது கிட்ட வந்து வச்சு கேட்குறாங்க அந்த இடத்துல மாயாவும் சீனும். இங்கே பாரு, இது மாதிரி உள்ளே ஏதோ தப்பு நடக்குதா அப்படின்னு சொல்லும்போது சீனு தெளிவாக தெரிஞ்சிச்சு, நம்மளை உள்ளே வச்சு யாரும் வந்து மாட்டி விடணும்னு இந்த மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போனா நான் வர வழியில தான் என்னை யாரோ பார்த்துருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத கூட யாரோ கேட்டிருக்கலாம், அதனால தான் இது மாதிரி ரகுராமோட கௌரவத்தை வந்து போக வைக்கணும், இங்கே இது மாதிரி நடக்குது போல இருக்குன்னு அந்த இடத்துல மாயா வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுட்டு சீனிட்ட சொன்னோன்னே, நீ சொல்கிறத பார்த்தா இங்கே யாரோ வேணும் தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், நிச்சயம் நம்ம குடும்பத்தோட எதிரியாக தான் இருக்கணும், யார் செஞ்சுருப்பா, ஒன்று மகாலிங்கமாக இருக்கணும், ஏன்னா சாருமதி வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி தரணும்னா அவங்க இப்படி செஞ்சுருக்கலாம்ல, நிச்சயம் இந்த இது மகாலிங்கம் கிடையாது. எப்படி சொல்கிற, நம்ம ரெண்டு பேரும் இங்கே பூட்டு போட்டு வச்சு தங்கினா உன்னோட இமேஜ் வந்து கம்மியாகும், அப்படி கம்மியாச்சுன்னா அது அவங்க பொண்ணோட எதிர்காலத்துக்கு நல்லதுக்காக இருக்காது, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல மகாலிங்கத்தோட வேலையாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கார்த்திக் சார் வந்து நான் கண்ணாப்புனா திட்டுனால அவர் செஞ்சிருப்பாரோ, சேச்சா அவரும் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, இப்போ நம்ம வெளியில் போனதுக்கப்புறம் ஈஸியாக யோசிச்சுக்கலாம், இங்கே ஏதாவது வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு மாயாவும் சீனும் வந்து அப்படியே வந்து எங்கேயாவது எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இருக்கான்னு பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரகுராம் வந்து வந்துகிட்டு இருக்கிற வழியிலேயே வந்து நாலஞ்சு பேருக்கு வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு. நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் அவங்க வந்து ரகுராம் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரி முடிவெடுப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க குடும்பத்தில் இது மாதிரி தப்பு நடந்தால் கூட அவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அந்த இடத்துல அவர் முடிவு வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ரகுராமை வந்து கோவப்படுத்துறதுக்கு என்னென்ன சொல்லணுமோ அது எல்லாம் இங்கேருந்தே வந்து டியூன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கோயில் வாசலில் வந்து நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும்.
ஏன் இது மாதிரி அவங்கள இன்னமும் வந்து கோயிலுக்குள்ளே வச்சு பூட்டின மாதிரியே இருக்கீங்க, திறந்து விட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே திறக்கலாமா வேணாமா? ஐயா நீங்களே சொல்லுங்கள். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த கதவை யார் பூட்டினது? தப்பை ஒரு பக்கம் மட்டும் விசாரிக்கக்கூடாது, ரெண்டு பக்கமும் விசாரிக்கணும். யார் பூட்டினது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இந்த கோயில் சாவி என்கிட்ட மட்டும்தான் இருக்கும், நான் தான் யா பூட்டினேன். முதல்ல அவங்கள எப்படி பார்த்தீங்க? அவங்க உண்மையிலே இருந்தாங்களா இல்லை தற்செயமையாக கூட உள்ளே இருக்கலாமே அப்படின்னு சொல்லி கூட கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்னையா நீங்கள் நான் சொன்னதை நம்ப மாட்டீங்களா? நான் கண்ணால் பார்த்தேன், சாட்சி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாட்சி இருக்குன்னா கரெக்டாக வந்து முடிவெடுக்க முடியுமா? எங்கள் அண்ணன் எது கேட்டாலும் கரெக்டாக இருக்கும். சொல்லியா, நீ தான் பூட்டினியா? ஆமாயா நான் தான் பூட்டினேன். சரி உள்ளே யார் இருந்தா? அவங்க உன்னை பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பார்த்தாங்கய்யா, அவங்க என்னை பார்த்தாங்கன்னு சொல்லி கண்ட மினிக்கு வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ஒரு நபர் புவனேஸ்வரி கிட்ட வந்து காசு வாங்கினாங்களா ஐம்பதாயிரம் ரூபா, அவங்க வந்து இஷ்டத்துக்கு போய் சொல்கிறாங்க. சரி உள்ளுக்குள்ளே பார்த்தேன்னு சொன்னல, அவங்க என்ன கலர் வந்து ட்ரெஸ் போட்டாங்கன்னு சொல்லி கேட்டோன்னே இவங்களால சரியாக வந்து பதிலே சொல்ல முடியல போல இருக்கு. ஐயா அந்த பாட்டத்தில் நான் எதுவும் சரியாக வந்து கவனிக்கலை. சரி நீ கவனிக்கலை ஓகே, ஆனால் பூட்டு சாவி மட்டும் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, எடுத்தோன்னே வந்து பூட்டிட்டேன். சரி விடுங்க பார்க்கலாம். உடனே வந்து அந்த இடத்துல எல்லாரும் வந்து தப்பு தப்பாக பேசும்போது நிப்பாட்டுங்க, முதல்ல ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுன்னா அதை இந்த பக்கமும் பார்க்கணும் அந்த பக்கமும் பார்க்கணும். ஒரு சைடாக வந்து எப்போதுமே வந்து முடிவெடுக்கக்கூடாது. என்ன சில பேர் வந்து ஒரு சைடாக வந்து முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு கூட்டத்தில் நாலஞ்சு பேர் இருக்காங்க. அந்த நாலஞ்சு பேர் பேசுனது எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் வந்தேன்னு சொல்லி ரகுராம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. முதல்ல தரங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ரகுராம்லேருந்து எல்லாரையும் வந்துட்டாங்கடா, இங்கே வந்து பூட்டை வந்து திறக்க போகிறாங்க, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி மாயாவும் சீனும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. முதல்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கலாமா, நிச்சயம் வந்து ஐம்பது பேர்கிட்ட வருவாங்க, நம்மளை வந்து வேணும்னே மாட்டி விட்டவங்க எப்படி வந்து சும்மா விடுவாங்களா, நிச்சயம் நம்மளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, இது வேற இவ்வளோ அடி செவராக இருக்குது, இங்கேருந்து நம்ம எப்படி வந்து தப்பிக்க போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி மாயாவும் சீனும் வந்து பட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் கதவுக்கு நேராக தான் வந்து மாயாவும் சீனும் திருப்பி வந்துட்டாங்க போல இருக்கு. இந்த பக்கம் கதவை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பூட்டு சாவி வச்சு கதவை வந்து திறக்கிறாங்க. மாயாவும் சீனுவும் பார்க்குறாங்களா இல்லை மாயாவும் சீனும் எஸ்கேப் ஆகிட்டாங்களான்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம்.